இதுவரைக்கும் எந்த அரசாங்கம் செய்யாததை நாலு கோடி நாலு கோடி ரெண்டு இருபது லட்சம் ரூபாய், ரெண்டு கோடி ரூபாய், அதுவும் நம்முடைய நம்முடைய சர்ச்சில் இருக்கும்போது இடம் இல்லை என்றால் வர வேண்டிய இடத்தை வாங்கி தரக்கூடிய அரசாங்கம் என்று சொல்லி கைகளை தட்டி ஆமென் சொல்லுவாங்க.
ம்.
கைகளை தட்டி
ஏன்னா இப்போ ஒரு இதில் இருக்கார்ல வாரியத்தில், கூப்பிட்டா வந்து தான். ஆமாம் ஆமாம்.
வந்திருக்கிற அத்தனை தலைவர்களுக்கும் கைகளை தட்டி நம்ம வாழ்த்து சொல்லுவோம். மாவட்ட வேறுபட்டவர்கள் அந்த ஹோட்டலில் அரேஞ்ச் பண்ணி நல்ல ஆகாரத்தை அவர்கள் குறையில்லாமல் நடத்தபடி கர்த்தர் செய்தார். இலவச கைகளை தட்டி ஏதாவது குறை இருந்தால் தயவாக அருமையான மினிஸ்டர் ஐயா அவர்கள் சில வார்த்தை சொன்ன உடனே நம்ம காணி எடுத்துருவோம். அவர் வார்த்தை என்றால் பால்வளத்துறை அமைச்சர் வேற ஒரு பொறுப்பில் இருந்தால் உடனடியாக ரெண்டு மணி நேரத்தில் அந்த சம்பவத்தை முடித்து கொடுத்தார். கைகளை தட்டி நாம் வரவேற்போம்.
All India Christian Church Council இந்த மிகப்பெரிய இந்த கூடுகையை தலைமையேற்று நடத்தி அமைப்பில் பல்வேறு பொறுப்புகளை ஏற்றிருக்கக்கூடிய போதகர்களே, ஆயர் பெருமக்களே.
அண்ணா, அண்ணா. சின்ன சின்ன பேராயர் ஆட்சி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் இந்த சாலை அணிவிப்போம்.
அநேகருடைய தொண்டை அடைக்கப்பட்டிருக்கிறது. பொல்லாத பிசாசு கிரியை செய்து கொண்டிருக்கிறான். அந்த தொண்டைகள் இப்பொழுது திறப்பதாக.
திறப்பதாக இயேசுவின் நாமத்தில். மூச்சு விட முடியாமல் தவிப்பவர்கள் பலர், அலர்ஜி நோயினால் தவிப்பவர்கள் பலர், இப்பொழுது அவர்களை சுகமாக்குவதற்காக நன்றி. உமது ஜீவன் இறங்குவதற்காக நன்றி இயேசுப்பா. இன்று முதல் அவர்கள் கிட்னி நார்மலாக இருக்கட்டும் அப்பா. எதையோ சாப்பிட்டுக் கொண்டு சில வேளைகளில் உபவாசம் உபவாசம் என்று இருந்து அவருடைய அவருடைய அன்னுடைய சரீர உறுப்புகளை கெடுத்து விட்டார்கள். ஆனால் கர்த்தரே அதை கட்ட போகிறீர் இயேசப்பா. அவர் உறுப்புகளை கட்டி எழுப்பும் இயேசப்பா, கட்டி எழுப்பும் அப்பா, சுகமாக்கும் இயேசப்பா, இருதயத்தை சுகமாக்கும் இயேசப்பா. இப்பொழுது உமது ஜீவன் இறங்குவதாக. எல்லாரும் சுகம் அடைவார்களாக, சுகம் அடைவார்களாக. காலிலே வேதனையோடு இருக்கும் ஒவ்வொருவரையும் சுகமாக்கும். சைக்கிள்ல போனோம், நடந்து போனோம், ஆண்டவரே அவர்களை சுகமாக்க சுவாமி. விடுதலை தாருமே ஏசப்பா. சொந்த வாகனங்களை உமது பிள்ளைகளுக்கு தாருமே ஏசப்பா. தயவு செய்து தாரும், உமது வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. மகிமையான நாட்களை தாரும். நீர் இந்த அருளை தருவதற்காக நன்றி, நன்றி. எல்லாரும் முன்பதாகவும் கனம் பெற்றிருக்கட்டும், கனம் பெற்றிருக்கட்டும், கனம் பெற்றிருக்கட்டும். அத்தனை வரங்களும் இன்று முதல் எண்பது வரங்களும் கிரியை செய்ய ஆரம்பிக்கட்டும். அற்புதங்களும் அடையாளங்களும் ஆயிரம் மடங்கு பெருகட்டும். அவர் நடக்கும் பொழுது வரட்டும். கர்த்தருடைய ஊழியக்காரன் வந்திருக்கிறார், கர்த்தருடைய ஊழியக்காரன் இங்கே ரோட்டிலே போய் கொண்டிருக்கிறார் என்று அந்த குடும்பம் அவர் பின்பதாக ஓடி வரட்டும் ஏசப்பா, ஓடி வரட்டும் ஏசப்பா. ரட்சகராக உம்மை ஏற்றுக்கொள்ளட்டும். உமது வல்லமை இறங்குவதற்காக நன்றி, நன்றி. அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் ஒவ்வொரு வாயில் இருந்து வரும் வார்த்தையை நீர் உறுதிப்படுத்துவதற்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. தயவு செய்து தாரும் ஆண்டவரே. சபைக்கு ஜனங்களே வந்து இடத்தை கொடுக்கட்டும், ஜனங்களே வந்து கட்டி கொடுக்கட்டும் அப்பா. கர்த்தருடைய கரம் இதை செய்து முடிக்கட்டும் அப்பா. இதை நீ செய்ய போவதற்காக நன்றி, கோடா கொடி நன்றி, கோடா கொடி நன்றி. உமது கரம் ஒவ்வொருவர் மீதும் இருக்கட்டும் அப்பா. A I C C C உம்மால் ஆரம்பிக்கப்பட்டதப்பா, உம்மால் பெருக்க பெருக பண்ணப்பட்டதப்பா. இதை தேசம் முழுவதிலும் கொண்டு சென்று அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதமாக இதை பெருகச் செய்யும். தேவைகளை எல்லாம் சந்தியும். உழைக்கும் ஆபீஸ் பேரர்ஸ்க்கு நல்ல சுகம், அத்தனை பிஷப்மார்களுக்கும் அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம் நிறைவாய் பெருகி இருக்கட்டும். இணையும் அத்தனை பேரும் செழிக்கட்டும். இந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொருவர் ஊழியத்திலும் நிலைத்திருப்பதாக. நீர் மகிமைப்படுவதற்காக நன்றி.
For this A I C C organization today, we done our programs in thy name. Bless abundantly in this organization so that India will be successful. Thy